அச்சோ சாமி, என்ன சாமி ஆச்சு? ரக்கம் உடஞ்சி போச்சா? அச்சோ, சரி வா, நான் வீட்டுக்கு கொண்டு போய் நான் பார்த்துக்கிறேன். சரியா? கவலைப்படாத, உன்னை நான் சரிப்படுத்துறேன். சரியா? ம் ம் அவ்வளோ வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். பாரு, உடம்பெல்லாம் சேரு. நல்லா குளிச்சு குளிப்பாட்டி விட்றேன். சரியா? தொடச்சாதான் பல பலன்ட்டு இருப்பேன் அழகா. இந்த குளிருக்கு சூப்பு குடி. நல்லா இருக்கா? நேற்று வெட்டி செஞ்சேன், இந்தா கொஞ்சம் சாப்பிடு. இந்தா நெருப்பு குளிர்காயி. இன்னும் சூடாக இருக்கா? வேணா தூங்கு, அப்போ உடம்பு வலியெல்லாம் போகும். நான் ஒரு அக்கா கொள்ளனா உனக்கு செட் ஆகுமா? ம்ஹும், நல்லா இல்லை, வேணாம். அப்படின்னா விளாட்லாம், அடிக்கச்சு விளாட்லாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு பஞ்சு மிட்டாய் பிடிக்கணும்னு நான் வாங்கி தந்தேன். நல்லா இருக்கா? ஐ, ரக்கா சரியாயிடுச்சு போல. சரி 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 சாமி, பார்த்து பத்திரமா போ. ஆ? சரியா தாத்தா, பார்த்து போயிட்டு வா.